முக்கிய செய்தி, மருத்துவ கழிவு எரிப்பால் உயிரிழந்தவர் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என உத்தரவு இடப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சையது நிஜாமுதீன் இணைப்பில் உள்ளார். சையது வணக்கம், இது குறித்த முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருச்சி மாவட்டம் மரவனூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கொசு ஒழிப்பு பணியாளராக பணிபுரிந்தவர் கலையரசன். இவர் கடந்த ஆண்டு மணப்பாறை பழைய அரசு மருத்துவமனையில் அந்த மருத்துவ கழிவுகளை சுத்தம் செய்து பணிக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மருத்துவ கழிவுகளை சேகரித்து தீ வைக்கும் போது கலையரசன் மீது தீ பிடித்தது. இதில் பலத்த காயமடைந்த அவர் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்தார். மேலும் அந்த கலையரசன் இறப்புக்காக இருபத்தி ஐந்து லட்சம் இழப்பீடு வழங்க கோரி அவரது தந்தை அர்ஜுனன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவில் மனுதாரர் மகன் அந்த மரண வாக்குமூலத்தில் குப்பை கலை தீ வைத்த அந்த அந்த அதிகாரி கூறியதாகவும் தெரிவித்தார். மேலும் அந்த மருத்துவ கலைகளில் எளிதில் தீப்பிடிக்கும் பொருட்களை இருந்துள்ளது. இதனால் மனுதாரன் மகன் மகன் உடலில் தீப்பிடித்ததினால் இவருக்கு அந்த இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் அந்த தெரிவிக்கப்பட்டது. மேலும் சமீபத்தில் கள்ளச்சாராயத்தில் அந்த விஷசாராயம் குடித்து பலர் உயிரிழந்தனர். அவர்கள் குடும்பத்திற்கு அரசு தம் தமிழக தரப்பில் ரூபாய் பத்து லட்சம் இழப்பீடு வழங்கியது. தெரிந்தே சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் வழங்கும் போது ஏன் அப்பாவிய மனுதாரருக்கு இழப்புக்காக பத்து லட்சம் வழங்கக்கூடாது எனவும் தெரிவித்த நீதிபதி எனவே அந்த மனுதாரருக்கு அரசு பத்து லட்சம் வேண்டும் எனவும் அந்த இழப்பீடாக வழங்க வேண்டும் எனவும் நீதிபதி தனது உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி சையத்.